மருமகளே, போகி கொளுத்துறதுக்கு பொருள் எடுத்தது போட, பழைய பொருளா.
பழைய பொருள் தானே? ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துன்னு வரேன். இந்தாங்க அத்தை, பழைய பாய்.
அடியே அடியே அடியே, இது எவ்வளோ புதுசாக இருக்குது. இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு நான் யூஸ் பண்ணலான்னு வச்சிருக்கேன். இதே எடுத்துன்னு வந்தேன், திரும்ப வை உள்ள.
என்னது இது புது பாயா? கொஞ்சம் நல்லா கடை வந்து பாருங்க அத்தை, எப்படி கிழிஞ்சு போயிருக்குது. இதை வச்சு என்ன பண்ண போறீங்க? தூக்கி போடுங்க.
அடே, இந்த பாயோட அருமை உனக்கு தெரியுமாடியே? ஆ, உன் புருஷன் இருக்கான் பார்த்தியா, அவன் பிறக்கும் போது வாங்கினது. ஆனால் இன்னும் பத்திரமா பொக்கிஷமாக வச்சுருக்கேன். அதை தூக்கி போகியில் போடலான்னு சொல்கிறேன். எத்தவடி.
ஓ, அவ்வளோ பழசா? நான் கூட போன வருஷம் தான் வாங்கினேன்னு பார்த்தேன்.
கழுவி தெரியுமா கற்பூர வாசனை. எத்தவடி போய்.
சரி இருங்க, வேறு ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன். இந்தாங்க அத்தை, இந்த பேண்ட்டு தான் ரொம்ப பழசா இருக்குது, இதை தூக்கி போட்டுடலாம் போகில.
ஏண்டே, 2000 ரூபாய் கொடுத்து வாங்கின பேண்ட் அடி இதை. இதை போய் போகியில் போடலான்னு சொல்கிறேன்.
அத்தை, உங்களுக்கு மாசாச்சு இல்லை? இல்லை, ஏற்கனவே ஒரு காலை கட் பண்ணி பின்னாடி வாசல் படி கால் ரைத்து போட்டாச்சு. ஆ, இதுவும் ரொம்ப அழுக்காகி போச்சு, பழசாகி போச்சு, தூக்கி கடாசுங்க அத்தை.
ஏண்டே, இதோட இன்னொரு காலை கட் பண்ணி முன்னாடி வாசலுக்கு போடுறே. ஆ, நடுவில் இருக்குது, எடுத்து பாத்ரூம் பண்ண போடு. இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு காற்று துணி அதை யூஸ் பண்ணிக்கின்னு அப்புறமா அடுத்தது போகிக்கு போட்டுக்கலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த மாமியோட அநியாயம் தாங்க முடியல. சரி, இந்த பேண்ட்டை வேணாவா?
என்ன மருமகளே, எந்த பொருளுமே எத்தனை வரல? மணி ஆகுது, சீக்கிரம்.
இந்த ஒரு நிமிஷம் அத்தை, இந்த வீட்டில் ரொம்ப நாளாக ஒரு பழைய பொருள் இருக்குது, அதை தூக்கி போகில போட்டோன்னு வச்சுக்கிங்களேன், நமக்கு இந்த வருஷம் நல்ல வருஷமாக இருக்கும்.
ரொம்ப பழைய பொருளா? என்ன பொருள் அது?
அந்த பழைய பொருள் வந்து நீங்கள் தான். உங்களை தூக்கி போகில போட்டேன்னா எல்லாம் சரியாக போயிடும்.
ஏடி ஏடி, என்னை விட்றி.
இன்னைக்கு உங்களை போகியில் போடாமல் விட மாட்டேன்.
ஏண்டி, என்னை இறக்கி விட்றி.
இருங்க, நெருப்பு பற்ற வச்சுட்டு வரேன். இது ரொம்ப பழசாயிடுச்சு, இது போட்டு கொளுத்திடலாம்.
இன்னும் பாதி தொடப்பம் ஒட்டிட்டு இருக்கு அதில். ஆ, அது இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சொன்னால் கேட்க மாட்டான்ல. இது என்னது இது? வீடு பெருக்க தொடப்பத்துக்கு அதை போட்டு வச்சுக்கிறா? ஏண்டி இதெல்லாம் ஏண்டி இந்த வீடு பெருக்க தொடப்பத்தில் போட்டு வச்சுக்கிற பைக்கில்?
அத்தை, அது ரொம்ப குட்டியாயிடுச்சு அத்தை, அதை வச்சு வீடு பெருக்க முடியாது அத்தை.
ஏன் பெருக்க முடியாது? இந்த மாதிரி பெருக்கலாம். ஐயோ அம்மா, இடுப்பு பிடிச்சிக்கிச்சே. மருமகள் என்ன தூக்கு தூக்கு.
உங்களுக்கு நல்லா வேணும். இதை தான் இது பார்த்தேன். இங்கேயே உட்காந்துன்னு இருங்க, நான் போகி கொளுத்துறேன் பாருங்க அதை.
ஏம்மா, இந்த மருமகள் என்னத்தையோ போட்டு வச்சுக்கிறாள் கொளுத்துறதுக்கு. இன்னும் என்னென்ன அடியில் இருக்குது தெரியலையே. இடுப்பு வேற சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு. கிட்ட போய் காரி பார்க்கலான்னு பார்த்தா முடியலையே.
போகி கொளுத்தியாச்சு.
நான் வீட்டு பொருளெல்லாம் போட்டு கொளுத்துறாளே. மீறி கேட்டால் உங்களே தூக்கி போட்டுருவேன் போகிலன்னு சொல்லுவா. கும்முன்னு உட்காந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் போகி கொண்டாடும் போது பிளாஸ்டிக்கு இந்த மாதிரி டயரு அதெல்லாம் போட்டு கொளுத்தாதீங்க. மக்கக்கூடிய பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் கொளுத்துனா போதும். நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப தேவையில்லாத பொருள் அந்த மாதிரி இருக்கிறது மட்டும் கொளுத்துங்க. வேஸ்டேஜ் பொருள் மட்டும் பிளாஸ்டிக்லாம் கொளுத்தி மாசு ஏற்படுத்தாதீங்க, புகை மாசு. அது வந்து சுவாசிக்கிறதுனால குழந்தைங்களுக்கும் ரொம்ப பாதிப்பு ஏற்படும்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
மருமகளே சீக்கிரம் வா, நம்ம கூட பொங்கலுக்கு கொண்டாடுறதுக்கு தேவையான பொருளெல்லாம் போய் வாங்கணும். சீக்கிரம்.